இது ஒரு நகரம், ஆனால் நாட்டுப்படத்தில் இது இல்ல. வரலாற்று புத்தகங்களிலும் இது எழுதப்படவில்லை. இங்கே மண்ணுக்குள் புதைந்திருந்தது ஒரு சமூகம். நூற்றாண்டுகளுக்கு முன் வாழ்ந்த ஒரு புத்திசாலி தமிழர் உலகம். சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய நகர வாழ்க்கை. அது நம்ம தமிழர்களால் நடத்தப்பட்டது என்பது உலகையே அதிர வைக்கும் உண்மை. இது கீழடி, இந்தியாவின் மறைந்த தமிழ் நகரம். இந்திய நாகரிகம் சிந்து பகுதி வலயத்தில் மட்டும் துவங்கியது என்ற கருத்தை தூக்கி எறிந்த இடம் கீழடி. அந்த பெரும் புரட்சியின் பெயர். இது கற்பனை அல்ல, இது ஒரு மண்ணால் உறுதிப்படுத்தப்பட்ட சாட்சியம். கீழடி நம்ம தமிழ்நாட்டின் மறைந்த நிழல் நகரம். இப்போது அது மீண்டும் பேச ஆரம்பித்திருக்கிறது. கீழடி Madurai மாவட்டத்தில் சி மாற்றூர் அருகே வைகை ஆற்றங்கரையில் இருக்கும் ஒரு சிறிய கிராமம். ஆனால் அதன் கீழ் புதைந்திருந்தது ஒரு பெரிய நகரம். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் இங்கு தொடங்கிய அகழ்வாய்வு இந்திய வரலாற்றை திருத்தும் அளவுக்கு முக்கியமாக மாறியது. இங்கிருந்து கிடைத்த சான்றுகள் நம்ம தமிழர்கள் கைவினைப் பொருட்கள் உருவாக்கினார்கள், நகரமைப்புடன் வாழ்ந்தார்கள், எழுத்து தெரிந்தவர்கள், வர்த்தகம் செய்தவர்கள் என்பதைக் காட்டின. கீழடி ஒரு நகரம் மட்டுமல்ல, அது நம் தொன்மையின் ஒரு சாட்சி. தமிழர் அறிவு, நாகரிகம், வர்த்தகம், எழுத்து கலாசாரம் அனைத்தும் கீழடியில் இருந்தன. இது இந்திய வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம். கீழடி தமிழர் சிந்தனையின் பெருமையை உலகிற்கு காட்டும் சான்றாக இருக்க முடிந்தது. ஆனால் ஆரம்பத்தில் இதற்கு கிடைத்தது ஆதரவு இல்லை, எதிர்ப்புதான். இரண்டாயிரத்தி பதினைந்தில் முதல்கட்ட அகழ்வாய்வின் பின்னர் கிடைத்த முடிவுகள் இங்கு சங்ககால மக்கள் எழுத்து, நாகரிகம், வர்த்தகத்தில் முன்னோடிகள் என்பதைக் காட்டின. ஆனால் சில அதிகாரிகளும் வரலாற்று நிறுவனங்களும் இந்த தகவல்களை முழுமையாக வெளியிடாமல் தாமதம் செய்தனர். சிலர் கீழடியில் கிடைத்த எழுத்து சான்றுகள் சங்ககாலத்திற்கு முற்றிலும் சேர்ந்ததல்ல என மறுக்கத் தொடங்கினர். ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அகழ்வாய்வை இரண்டாவது கட்டத்தில் நிறுத்திவிட்டது. இதற்கு எதிராக தமிழக மக்கள், எழுத்தாளர்கள், வரலாற்றாளர்கள் எழுந்தனர். அப்போது தமிழ்நாடு அரசு T N State Department of Archaeology தான் கீழடி அகழ்வாய்வை தொடர்ந்தது. இப்போது நாம் அறிந்த கீழடி தமிழ் மக்களின் ஒற்றுமையாலும் தாராள சிந்தனையாலும் மண்ணிலிருந்து வெளிவந்த உண்மை. கீழடி அகழ்வாராய்ச்சி இரண்டாம் கட்டத்திலிருந்து தமிழர் எழுத்து மரபுக்கு புதிய உயிர் பிறந்தது. அகழ்வில் கிடைத்த சான்றுகள், கருமண் குயவ பொருட்கள், பழமையான விளக்குகள், பூங்காற்று ஏற்படுத்தும் சுழற்சி விலைகள். ஆனால் அதைவிட முக்கியமானது எழுத்து கையாளப்பட்ட சான்றுகள். கருவியல் போல் காணப்படும் ஒரு குடத்தை பாருங்கள். அதில் எழுதப்பட்டிருந்தது கோத்தன் கூழன். இது தமிழர்களின் பெயரணி பழக்க வழக்கங்களை மயமான முறையில் வெளிப்படுத்துகிறது. கீழடி கல்வெட்டுகள் ஒரு பக்கம் செழுமையான எழுத்து பயன்பாடு, மறுபக்கம் இந்த எழுத்துகள் பிராமி எழுத்து வடிவத்தை அடிப்படையாக கொண்டது என்பது உறுதி செய்யப்பட்டது.
அது மட்டுமல்ல, கீழடியில் கண்டெடுக்கப்பட்ட உலோக ஆயுதங்கள், செம்மண்ணின் மேல் குத்தப்பட்ட வடிவங்கள், கண்ணாடி முத்துக்கள், கப்பல் துறை தொழில்நுட்பத்தின் நுட்பச் சான்றுகள் இவை தமிழர்கள் ஒரு உயர்ந்த நகர வாழ்க்கையை வாழ்ந்தனர் என்பதற்கான ஆதாரங்கள். இதுவரை நாம் அறிந்ததெல்லாம் தமிழ் நாகரிகம் வேதங்கள் அல்லது வடமொழி மூலமாக வந்தது என்பதைத்தான். ஆனால் கீழடி சொல்லுவது வேறு ஒன்று. தமிழர் எழுத்தும் நாகரிகமும் நம்பிக்கைகளும் அவர்கள் வாழ்ந்த மண்ணிலிருந்தே உருவானவை. கீழடி அகழ்வில் வெளியான வாழ்க்கை முறை சான்றுகள் தமிழர்கள் ஒரு சீரமைக்கப்பட்ட நகர வாழ்வை வாழ்ந்ததற்கான ஆதாரங்களை வெளிக்கொணர்ந்தன. சாலை அமைப்புகள், வீடுகளின் அடித்தளம், வடிகால் அமைப்புகள், தண்ணீர் சேமிப்பு தொட்டிகள் இவை அனைத்தும் நாகரிக வளர்ச்சியை சுட்டிக்காட்டுகின்றன. வீடுகளில் கிடைத்த தாமரைக்கோள விளக்குகள், நூல் அச்சுப் பாகங்கள், உலோக வேலைப்பாடுகள் ஒரு கலாச்சார பூரணத்தையும் தொழில்நுட்ப நுட்பத்தையும் வெளிப்படுத்துகின்றன. மேலும் முக்கியமான ஒன்று கழிப்பறை அமைப்பு. சுமார் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னே தமிழர்கள் கழிப்பறைகள், கழிவுநீர் வழி கட்டமைப்புகளை ஏற்படுத்தியிருப்பது ஒரு பசுமை நகர அமைப்பின் முன்னோடியைப் போலவே உள்ளது. கீழடி அகழ்வாராய்ச்சியில் மட்டும் எழுநூறுக்கும் மேற்பட்ட நாணயங்கள், முத்துசார்க்கள், அலங்காரங்கள், வணிக ரீதியான மரக்கடி, தானிய வகைகள் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த வகையில் கீழடி ஒரு சிறந்த நகரமயம் செய்த தமிழ் குடியிருப்பு என்பதை சத்தியமாக எடுத்துரைக்கிறது. அது ஒரு கிராமம் அல்ல, அது ஒரு நகரம். விவசாயம், வணிகம், கலை, அறிவியல் அனைத்தும் ஒன்று சேர்ந்து உயிர் பெற்ற பார்ப்பட்ட நாகரிகம். கீழடி மட்டும் ஒரு தொல்லியல் தளம் அல்ல, அது சங்க இலக்கியம் எழுதிய தமிழர் வாழ்வின் ஆதாரம். புறநானூறு, நற்றிணை, அகநானூறு, குறுந்தொகை இவை அனைத்தும் அழகான வாழ்வியல், நாகரிகம், அரசியல், வாணிகம் ஆகியவற்றை பதிவு செய்கின்றன. ஆனால் இதுவரை சிலர் சங்க இலக்கியங்களை புனைவாக என கருதினர். இந்த பாட்டுகளுக்கு எந்த ஆதாரமும் இல்ல என்றனர். ஆனால் கீழடி சொல்கிறது, இவை உண்மையான தமிழரின் வாழ்க்கை. இங்கே நீங்கள் கண்டது இலக்கியத்தில் படித்தது. சங்கப் பாடல்களில் வரும் புகார் நகரம், Madurai, வஞ்சி போன்ற நாகரிக நகரங்கள் கீழடியில் உள்ள நடைமுறை சான்றுகளுடன் ஒத்துப்போகின்றன. அச்சுத் தொழில், முத்துச் சொற்கள், உடை அலங்காரங்கள், உணவு பழக்கங்கள் இவை அனைத்தும் சங்க இலக்கியங்களில் எவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது என்பதற்கேற்பவே கீழடியிலும் கிடைத்துள்ளன. கீழடியை வாசிக்கும்போது சங்க இலக்கியத்தை புரிந்து கொள்ளலாம். சங்க இலக்கியத்தை வாசிக்கும்போது கீழடி நகரத்தின் உயிர் புலப்படும். இதுபோல இலக்கியமும் தொல்லியல் சான்றுகளும் ஒன்றாக இணைவது தமிழரின் மிகப்பெரிய அறிவியல் சாதனையாக இருக்கிறது.
தமிழர் நாகரிகம் ஒரு நாளில் தோன்றியதல்ல. அது தலைமுறைகளாக வளர்ந்த தொடர்ச்சியான நாகரிகம். கீழடி அதற்கான மூல ஆதாரம். இந்த தளத்தில் கிடைத்த பொருள்கள், குறிப்பாக மண்பாண்டங்கள், உருளிகள், அழகிய விளக்குகள், அச்சு ஓலைச்சீல்கள் மற்றும் அலங்காரப் பொருள்கள், இவை அனைத்தும் எதை சொல்லுகின்றன தெரியுமா? வாழ்க்கை நாகரீகம், சுத்தம், அழகு, அறிவு இவை கொண்ட சமூகமாக இருந்தனர். மேலும் இங்கு கிடைத்த சான் அகழ்வறைகள் சுத்தமான வாழ்வில் தமிழரின் முன்னேற்றத்தை காட்டுகிறது. கீழடியிலிருந்து அறிவியல் நாகரிகத்திற்கான அடிநிலைகள் தெளிவாக தெரிகின்றன. இது பண்டைய தமிழரின் அறிவு வட்டாரங்களை விளக்கும் உயிருள்ள ஆதாரம். இதுவரை நாம் மெசொபொட்டேமியா, இந்தஸ் நாகரிகம், சீனர் போன்றோரிடம்தான் புகழ்ந்தோம். ஆனால் இப்போது நாம் கூறலாம், தமிழர் நாகரிகமும் அதைவிட குறையவில்லை. கீழடி ஒரு புதையல் அல்ல, அது நமது இனம் தொலைந்து விடாமல் இருப்பதற்கான சான்று பத்திரம். இந்தியாவின் தேசிய அடையாளங்களில் அசோக சிங்கம், சார்நாத்வில், தாஜ்மகால், கொனார்க் சூரியன் கோவில் போன்றவை இடம்பெற்றுள்ளன. ஆனால் இந்திய நாகரிகத்தின் தெற்கு பாலமாக விளங்கும் கீழடி இது ஒரு புதிய தேசிய சின்னமாக முடியாதா? ஒரு இனத்தின் அறிவும் பண்பாடும் எழுதும் திறனும் வாழ்வும் அனைத்தும் சொர்ண சான்றுகளாக புதைந்து கிடக்கிறது. கீழடி என்பது ஒரு கட்டிடக்கலை அல்ல, அது தமிழரின் அறிவியல் அடையாளம். அழகு, அமைப்பு, பாசாரம், சுத்தம், கல்வி, தொழில், சமுதாய ஒற்றுமை இவை அனைத்தும் இங்கிருந்துள்ளன. இந்த குறிஞ்சி மண்ணில் தோன்றியதொரு நாகரீகம் அது தொடர்ச்சியுடன் இருக்கிறது என்பதை நிரூபிக்கிறது. இந்த நிலத்தில் நம் காலடி நின்றுவிட்டது என்ற உணர்வே ஒரு தேசிய நம்பிக்கையையும் ஒரு பண்பாட்டு உரிமையையும் நமக்கு தருகிறது. இதற்கான அங்கீகாரம் எப்போது வரும்? இனி வரவேண்டும். உலகின் பழமையான எழுத்து நாகரிகங்கள் எவை? மெசொபொடமியா, இந்தஸ், எகிப்து, சீனா. ஆனால் இவையெல்லாம் தமிழறிஞர்களுக்கு மட்டும் பழையதா? கீழடியில் கண்டெடுக்கப்பட்ட சில மண் கிண்ணங்களில் Tamil Brahmi எழுத்துக்கள் பதிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் அறிந்தீர்களா? சதன், பெரல், முருகன் என்று எழுதப்பட்ட அந்த எழுத்துக்கள் பொதுமக்கள் எழுத்தை பயன்படுத்திய உண்மையை சொல்லிக் கொண்டிருக்கின்றன. இது அரசர்களின் அறிவிப்பு அல்ல, இது சாதாரண மக்களின் கையொப்பம். அதாவது எழுத்தும் கல்வியும் பொதுமக்களுக்கே இருந்தது. இந்த Tamil Brahmi எழுத்துகள் பண்டைக்கால வட இந்திய எழுத்துக்களுக்கு முன்பே இருந்திருக்கலாம் என்று சில ஆய்வாளர்கள் முன்வைக்கின்றனர். இதை நாம் மதிக்க வேண்டும். இதை நாம் உலகுக்கு சொல்ல வேண்டும்.
தமிழர் எழுத்து நாகரிகம் என்பது வெறும் பாரம்பரியமல்ல, அது உலக வரலாற்றில் ஒரு திருப்புமுனை. இது தமிழரின் எழுத்து புரட்சி கீழடியிலிருந்து முழங்குகிறது. கீழடி ஒரு களஞ்சியம். இது வெறும் குடியிருப்பு பகுதியாக இல்ல, இது ஒரு நகர நாகரிகம். இங்கு வேலை ஓயவில்லை, இங்கு வாழ்க்கை முழங்கியது. சோதனை குழிகள் தோண்டப்பட்ட போது நூலிழைகள் உருவாக்கிய நூற்பாவடிகள், கரைசலிடும் அகழிகள், பட்டுப்புழுக்களின் கால் சுவடுகள், இவை அனைத்தும் தொழில்நுட்ப வளர்ச்சியின் சாட்சிகள். மேலும் கீழடியில் பாண்டியர் நாணயங்கள் மட்டுமல்ல, ரோமானிய நாணயங்களும் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது தமிழகம் ஒரு உலக வர்த்தக மையமாக இருந்தது. சீனா, ரோம், எகிப்து, அரேபிய நாடுகளுடன் நேரடி தொடர்பு கொண்டிருந்தது. இவ்வளவு வளர்ச்சி எங்கே? இது எப்படி நாம் மறந்தோம்? இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு முன்னோடியாக இருந்த தென்னிந்தியாவின் மறைந்த வர்த்தக நகரம் இது. மரபுக்குள் மறைந்த தொழில்நுட்பம். அதற்கே நாம் கீழடியிடம் நன்றி சொல்ல வேண்டும். ஒரு நகர நாகரிகம் என்பது பெரிய கோபுரங்களாலோ இராணுவத்தாலோ மட்டுமல்ல, அது ஒரு குடும்பம் எப்படி வாழ்ந்தது என்பதிலேயே அதன் ஆன்மா அடங்கியுள்ளது. கீழடியில் அந்த ஆன்மா இன்னும் மூச்சு விடுகிறது. வீட்டு வாசலில் சிறுவர்களின் மகிழ்ச்சி, கைகளில் விளையாட்டு பொம்மைகள், சில பஞ்சாலிலானவை, சில மண்ணிலானவை, பெண்களின் அலங்கார நகைகள், மூக்குநத்தைகள், செவிக்குண்டலங்கள், மூதாட்டியின் சமையல் வாசனை, அதற்கு சாட்சி வானளவும் சமையல் பொருள் பானைகள், வீட்டு வாசல்களில் பூஜை பீடங்கள், மூலிகை சுவைகளுடன் கூடிய பசுமை வாழ்க்கை. இன்னும் ஆச்சரியம் என்ன தெரியுமா? இங்கு கண்டெடுக்கப்பட்ட சில மனித எலும்பு வடிகளும் அவைகள் மிகுந்த சீரமைப்புடன் அடக்கம் செய்யப்பட்டிருந்ததற்கான சான்றுகளும் ஒரு நாகரிகமான சமூகம் மரணத்திற்கே மரியாதை அளித்ததை காட்டுகிறது. இது ஒரு பெரிய வர்த்தக நகரம் மட்டுமல்ல, ஒரு குடும்பம் வாழும் வாழ்விடம். கலாசாரம், குடும்பம் எல்லாம் கலந்த ஒரு தமிழ் நாகரிகம். கீழடி தமிழரின் வாழ்வியலுக்கே அடையாளம். கீழடி அகழ்வாராய்ச்சியில கண்டெடுக்கப்பட்ட முக்கியமான சான்று Tamil Brahmi எழுத்துகள். ஆறாம் நூற்றாண்டு தமிழ்நாட்டில் பொதுமக்கள் எழுதி வாசித்த சமூகம் இருந்தது என்பதை கீழடி நிரூபிக்கிறது. களிமண் பானைகளில் எழுதப்பட்ட சில வார்த்தைகள், அன், ஊன், குதிரை, பெருமான், இவை அனைத்தும் தமிழ் மொழியின் பயன்பாட்டை வெளிப்படுத்தும் வரலாற்று மரக்கன்றுகள். இவை சாதாரண எழுத்துகள் அல்ல, ஒரு மொழியின் உயிர் எழுத்துக்கள். இது என்ன சொல்கிறது தெரியுமா? இந்தியா முழுவதிலும் எழுத்து அறிவு மட்டுமின்றி தாய்மொழியாக தமிழ் வளர்ந்த நாகரிகம் கீழடியில் இருந்தது. தமிழ்மொழி நமக்கு தாயாக இருந்ததற்கு கீழடி ஒரு நிரூபண சாட்சி.
இன்னும் ஒரு விஷயம், இந்த எழுத்துகள் கல்விக்கானதோ வர்த்தகத்திற்கானதோ என்று விவாதிக்கப்படுகிறது. ஆனால் இதில் சந்தேகமில்லை. தமிழர் மொழி குரலில் மட்டும் இல்லை, கைகளிலும் இருந்தது. கீழடி வெறும் ஒரு கிராமம் அல்ல, அது ஒரு நாகரிக தழைப்பின் ஒரு இடமாயிருந்தது. ஆனால் அது தனித்தாக வளர்ந்ததா? இல்லையெனில் பண்டைய உலகம் முழுவதும் இங்கோடு தொடர்புபட்டதா? கீழடியில் கிடைத்த மங்கள தகட்டுக்கள், நாணயங்கள், சில வெளிநாட்டு கற்பாறைகள் எல்லாம் ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்டுகின்றன. இங்கேயே ஒரு திறந்த வர்த்தக நகரம் இருந்திருக்க வேண்டும். எக்காலத்தில்? தொல்காப்பியனும் பிறக்காத நாற்பதாம் நூற்றாண்டில். கீழடியை ஒட்டிய பகுதிகளில் காவிரியின் கரையோரத்தில் ஒரு பண்டைய சமூகவியல் அமைப்பு இருந்ததற்கான நுட்ப சான்றுகள், கிணறு கட்டும் முறை, கழிவுநீர் வடிகால் அமைப்பு, தொழில் முறைகளை பின்பற்றிய மண் வேலைப்பாடுகள், இவை அனைத்தும் இந்த நாகரிகம் ஒரு சீரமைக்கப்பட்ட சமூக கட்டமைப்புடன் வளர்ந்ததை காட்டுகிறது. மேலும் இது பரந்துபட்ட நாகரிகம். கீழடி மட்டும் அல்ல, மணல்மேடு, கிழக்கு கீழடி, கொண்டாகை, அகழிப்பட்டினம், தென்காசி இவை அனைத்தும் இணைக்கப்பட வேண்டிய நுண்மையான புள்ளிகள். கீழடி ஒரு பூமிக்கு மட்டும் அல்ல, ஒரு பண்பாட்டின் மூலதன மையம். கீழடி அகழ்வாராய்ச்சியில் வெறும் செங்கற்கள் மற்றும் கலைப்பொருட்கள் மட்டும் இல்லை, ஆனால் மிகவும் பண்பட்ட மனம். அவர்கள் வாழ்க்கை வெறும் உணவு, உறைவிடம், தொழில் அல்ல, அது ஒரு சிந்தனையின் வெளிப்பாடு. கீழடியின் சில சிற்பங்கள், மண்பாவைகள் ஒரு விஷயத்தை காட்டுகின்றன. அவர்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்துள்ளனர். வேளாண்மை, கைத்தொழில், கல்வி, சமுதாய ஒழுக்கம் இவை அனைத்தும் ஒரு அமைதியான வாழ்வின் அடையாளங்கள். மேலும் கீழடியில் கிடைத்த திருக்குறள் போன்ற ஒழுக்க நூல்களும் சமூகத்தில் நல்லெண்ணம் மற்றும் நெறிமுறை முக்கியத்துவம் பெற்றதை காட்டுகின்றன. பெண்கள், கல்வி, சமூக பங்கு மற்றும் சொத்து உரிமை இந்த பகுதி முன்னோடியாய் இருந்திருக்கலாம். பண்டைய தமிழ் சமூகம் ஒரு நாகரீக உலகத்தின் ஆழமான சிந்தனையை நம்மிடம் பரம்பரையாக விட்டுச் சென்றுள்ளது. கீழடி வாழ்க்கையை உயர்த்தும் சிந்தனையின் நெடுங்கால சான்று. நம் முன்னோர் எழுதவோ படிக்கவோ மட்டுமல்ல, உணர்ந்தும் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் கட்டிய வீடுகள் மண்ணில் புதைந்து விட்டாலும் அவர்கள் சிந்தனைகள் காலத்தின் மீது எழுதிய எழுத்துகள். கீழடி அகழ்வாராய்ச்சி ஒரு நாட்டின், ஒரு மொழியின், ஒரு மக்களின் மறைக்கப்பட்ட வரலாற்றை மீட்டெடுக்கும் தொலைநோக்கிய பயணம். இங்கு தோண்டிய ஒவ்வொரு அடியில் தமிழர் நாகரிகத்தின் நம்பிக்கையும் நெறியிலும் உயிர் உள்ளது. பண்டைய இந்திய வரலாற்றில் தமிழரின் பங்கு மௌனமாய் மறைக்கப்பட்ட ஒரு இசை. ஆனால் கீழடி அந்த இசையை மறுபடியும் ஒலிக்கச் செய்கிறது. இது நம் தமிழ் உணர்வின் சாட்சியாக நம் எதிர்கால சந்ததிகளுக்கான தொலைநோக்கிய ஒளியாய் நிலைத்திருக்கட்டும்.
Keeladi வெறும் அகழ்வாய்வு அல்ல, இது தமிழரின் தொன்மையையும் எழுச்சியையும் உலகுக்கு நினைவூட்டும் ஒரு உயிர்க்குரல். இது போன்ற மறைந்த தமிழ் நகரங்களும் கலை மரபுகளும் ஆன்மீக ரகசியங்களும் பற்றிய உண்மையான தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.